முதல் வரிக்கு பகவத்கீதை, இரண்டாவது வரிக்கு முன்னாள் காதலி. kannadasan மெகாஹிட் பாட்டு உருவானது எப்படி? தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத பல வெற்றிப்படங்களை கொடுத்தவர் கவியரசர் kannadasan. இவர் தனது முன்னாள் காதலியின் நினைவாக பகவத்கீதையை பயன்படுத்தி எழுதிய ஒரு பாடல் இன்றும் ரசிகர்கள் மனதில் நீங்க இடம் பிடித்துள்ளது என்பது பலரும அறியாத ஒரு தகவல். 1960 காலகட்டங்களில் கவியரசர் kannadasan தி.மு. கவின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதால், கடவுள் மற்றும் இதிகாச புராணங்களை விமர்சனம் செய்யத் தொடங்கினார். தி.மு. க தலைவர்களைப் போல் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நினைத்த kannadasan, அதற்காக இதிகாசம் மற்றும் புராணங்களைப் பற்றி படிக்கத் தொடங்கினார். அந்த வகையில் தான் இந்துக்களின் புனித நூல் என்று சொல்லப்படும் பகவத்கீதையை படிக்கத் தொடங்கியுள்ளார். kannadasan எதற்காக இதை படிக்கத் தொடங்கினாரோ அதற்கு நேர்மாறாக இந்த புராணங்களின் மீது அவருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கீதையில் படித்த ஒரு வரி அவருக்கு மிகவும் பிடித்து போக, அடிக்கடி அவரது நினைவில் அந்த வரிகள் வந்து போயுள்ளது. அந்த நேரத்தில் இயக்குனர் பீம்சிங் தனது பாவ மன்னிப்பு படத்திற்காக பாடல் கேட்டு கண்ணதாசனிடம் வந்துள்ளார். ஒரு காதல் பாடல் வேண்டும் என்று சொல்லி, அதற்கான கதையின் சூழ்நிலையையும் கூறியுள்ளார். கதையின் சூழ்நிலையை கேட்ட கண்ணதாசனுக்கு தனது பழைய காதலியின் நினைவு வந்துள்ளது. அதேபோல் மற்றொரு பக்கம் கீதையில் அவரை கவர்ந்த ஒரு வரியும் நினைவுக்கு வர, அந்த வரியை வைத்தே பாடலை தொடங்கியுள்ளார். அந்த வரி ருதுக்களில் நானே வசந்தம் என்ற வரிதான். இதை வைத்து kannadasan எழுதிய பாடல் தான் காலங்களில் அவள் வசந்தம் என்ற பாடல். இந்த பாடலில் பகவத்கீதை மற்றும் தனது முன்னாள் காதலியின் நினைவை வைத்து kannadasan வரிகளை அமைத்திருப்பார். இந்த பாடல் இன்றும் காதலர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில், அந்த காலகட்டத்திலேயே இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்த பாடலாக நிலைத்திருக்கிறது.